அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா. அப்படி என்ன முளைக்காதுன்னு நேத்துல இருந்து சொல்லிட்டு ஒத்த தவளை மேல போட்டாதாண்டி உனக்கு சரி வரும். இது கத்துறத பத்தியா? பெரிய புடுங்கி இவரு பைத்தியம் பிடிச்ச சூனை பொம்மை மாதிரி வந்துட்டு சவுண்டா பாரு, ஓரமா நின்றா.